என்னோட ஓன் ஸ்டோரியோட screen play screen play with screen அந்த நம்ம சீனை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நான் வந்து விஷுவலாக உங்களுக்கு காட்ட முடியலனாலும் கூட என்னோட மைண்டில் நான் எழுதியிருக்கிறத உங்களுக்கு நான் அப்படியே சீனாக நான் வந்து கன்வே பண்ணுறேன். இது யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. பட் ஆனால் இது ஃபஸ்ட் டைமு யூடியூப்பில் ஸ்டோரியை ரிவீல் பண்ணுறேன். கதையோட ஒன்லைன்ங்க, ஐடி உமன்ஸ் நைட் ஷிஃப்ட் பார்க்குற ladies, night shift woman, house wifes, இவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு பொதுவான ஒரு கதையாக இருக்கும். பாதுகாப்பு இல்லை, நிறைய ஒரு நடந்து நம்ம வர நிறைய நடக்குது. அது ஒரு ட்ரூ ஸ்டோரியாகவும் இது வந்து க்ரியேட்டிவிட்டி ஸ்டோரியாகவும் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஆன்லைன் பார்த்தீங்கன்னா உமன் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற உமன் நைட் ஷிஃப்ட்டில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரெஷர், வீட்லேயும் ப்ரெஷர் இருக்கும். வீட்டுக்கு வரும்போது அவங்க என்னென்ன சிக்கல்களை சந்திப்பாங்க, கேப் டிரைவர்ஸ், ஆட்டோ டிரைவர்ஸ், ரோட்டில் இருக்கிற நிறைய பேர் அவங்க சந்திச்சுட்டு வீட்டுக்கு வரணும். அது ஒரு பக்கம் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்ஸில் லேடிஸ் நிற்பாங்க, யாரும் இல்லாத ரோட்டில் நடந்துட்டு போவாங்க. பட் அந்த டைமில் என்ன சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஒரு கில்லருங்க கேமரா, எல்லாருக்கும் மொபைல் கேமரா இருக்கும் ஃபோனில். பட் இதோட கான்செப்ட் என்னென்னா, எல்லா பெண்களையும் ஒருத்தன் ஃபோட்டோ எடுப்பான். ஆல்ரெடி வந்திருக்கு, இது வந்து புது சேனல். ஃபோட்டோ எடுப்பான். எப்படி எடுப்பான்? நேராக எடுக்க மாட்டான். அவன் ஃபோன் பேசுகிற மாதிரி அந்த பொண்ணை கேமரா ஆன் பண்ணிடுவான். ஃபோனில் கேமரா ஆன் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை வந்து ஃபோட்டோ எடுப்பான். அந்த பொண்ணுக்கே தெரியாது இவன் வந்து ஃபோன் தான் பேசின்னு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நினச்சின்னு இருப்பான். பட் இவன் வளைச்சு வளைச்சு அந்த பொண்ணை விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து அவனுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணு மேலே நோட்டமாக வச்சு இந்த ஃபோட்டோவை எடுப்பான். இது ஒரு அவன் அவன் வந்து எதுக்காக இதை எடுக்கிறான், எதுக்காக எடுத்து இதை பண்ணுறான்னா நம்ம சொல்ல நம்ம இது பண்ண முடியாது. அது கதைக்குள்ளே ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சின்ஸாக தான் சொல்கிறேன். இது ஒன்லைன் வந்து அவன் ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை கூகுளில் வந்து டென்ஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் கூகுள் டென்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கு அவனோட ஐடி, ஃபேக் ஐடியை, அவன் ஃபேக் ஐடியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபோட்டோஸ் போட்டுட்டு கால் கேர்ள்ஸ் கால் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இவன் அந்த ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி நம்பரை போ அவன் நம்பரையே போட்டுட்டு இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு வர வச்சு அந்த பொண்ணு மூலயமா பணத்தை சம்பாதிக்கிறது. இதை வந்து சர்க்கிள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேஷன் சர்க்கிள்ஸ் யாராவது இந்த ஃபேஸ்புக்கை பார்த்துட்டாங்கன்னா இந்த பொண்ணு இதில் இருக்கா சொல்லிட்டு வீட்டில் தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆகுது. இதே மாதிரி நிறைய பொண்ணுங்க மாட்டிக்கிறாங்க. இது யார் பண்ணா யார் பண்ணுறான்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த நம்பருக்கு அவங்க கால் பண்ணி கேட்கும் போது இவன் நான் தான் போட்டேன்ட்டு சொல்கிறான். அவன் வந்து ஒரு ஃபேக் ஐடி வச்சுருக்கான், ஃபேக் நம்பர் வச்சுருக்கான். இந்த மாதிரி அவன் வந்து அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ணுறது, பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அவ வந்து யூஸ் பண்ணிக்கிறான். பொண்ணுங்களுக்கே தெரியாமல் ஃபோட்டோ எடுத்து அந்த பொண்ணை ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக் ஐடியில், இன்ஸ்டாகிராமில் இதிலெல்லாம் அப்லோட் பண்ணி பணம் சம்பாதிக்கிறான். இதுதான் பட் இவனோட ஹேபிட்டாகவே இருக்குது. இதுக்கு மேலே இவனுக்கு மேலே ஒருத்தன் இருக்கான். அவன் தான் வந்து லீடு லீடர். இவன் வந்து சோல்ஜர். இவன் சோல்ஜருக்கு தான் மெயின் இம்பார்ட்டண்ட். லீடர் வந்து கதை எண்டுக்கு தான் வருவான். அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் இருக்கும். லீடர் தான் இதுக்கு மெயின் காரணம் அப்படின்ட்டு. இது ஃபுல்லாக அப்படியே போக போக பொண்ணுங்களை வச்சே வந்து எல்லாம் மெயின் மெயின்டைன் பண்ண இருக்குது. பொண்ணு விஷயமா சம்பாதிக்கிறது, யார் என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிச்சி இதை வந்து தீர்வு காண்றதுக்கு தான் ஒரு ஹீரோ தேவை. அப்போ தான் ஹீரோக்கு தெரியும். ஹீரோ வந்து போலீஸ் ஆஃபீஸரு எதுவும் அவர் police officer, I I A S, I P S எதுவும் கிடையாது. நார்மலாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. மீடியா ஒரு மீடியா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு இவர் எப்படி சர்ச் பண்ணுறாரு, எப்படி இவர் தேடுறாரு, கொல்றாரு, அந்த மாதிரி இருக்கும் போது இவன் வந்து இறங்கி செய்யும் போது போலீஸ்காரங்க இவன் ஃப்ரெண்டு ஒன்லைன் ஆர்டர் எப்படி கடைசியில் அவனை வந்து பிடிச்சி சாவடிக்கிறாங்கன்ட்டு கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் இருக்கும். நம்ம இந்த ஸ்டோரியை தான் நம்ம ஓப்பனிங் சீன்லேருந்து நான் ஒரு ஒரு எபிசோட் எபிசோடாக உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். இது வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஒரு ஸ்டோரியாக நான் வந்து பவுண்டட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து உங்களுக்கு சீன் பை ஒரு ஒரு சீனாக ஷார்ட் ஷார்ட்டாக ஸ்டோரியாக விஷுவலாக எடுக்க முடியாமல் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பப்ளிக் பிளேஸ்லேயே வந்து ஃபோன் பேசுகிற மாதிரி அப்படியே பொண்ணுங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க. நிறைய பொண்ணுங்க, நிறைய உமன்ஸுங்க நடந்து போகிற ரூட்டில் அவன் ஃபோட்டோ எடுப்பான். இந்த இஷ்யூ கண்டுபிடிச்சி லாஸ்ட்டில் கவர்மெண்ட் ஒரு ஆப்பு வெளியிடுறாங்க. அந்த ஆப் மூலியமாக உமன்ஸ் வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு உதவுது. யார் ஃபோன் பேசினாலும் பக்கத்தில் இந்த ஆப்பை வச்சிங்கன்னா அவங்க ஃபோன் பேசுகிறாங்களா இல்லை கேமரா தான் யூஸ் பண்ணுறாங்களான்ட்டு ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த செயலி மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த கடையோட கிளைமேக்ஸ் எண்டு. விஷுவலாக எடுக்க முடியாத நான் உங்களுக்கு வந்து ஸ்டோரியாக உங்களுக்கு நான் டெல் பண்ணுறேன். இது வந்து ஒரு முழு ஒரு சினிமாவோட கதை வந்து நானாக எழுதினேன், நானாக க்ரியேட்டிவிட்டி பண்ணது. ஃபஸ்ட் டைமாக யூடியூப்பில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.